அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி கார்த்திகை மாதங்களில் மாலை போட்டவர்களாக இருக்கட்டும், புரட்டாசியில் பெருமாளை கும்பிட்றவர்களாக இருக்கட்டும், மாமிசத்தை தவிர்த்து விடுகிறார்கள். இதற்கு அறிவியல் ரீதியாக என்ன காரணம் என்பதை பற்றி கூறுவதுதான் இந்த காணொலியினுடைய முக்கியத்துவம். புரட்டாசியில் கார்த்திகை மாதம், புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மூணு மாதமும் எடுங்க, காற்றினுடைய தாக்கம் குறைந்து மழைக்காலம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம்.
எத்தனை மணிக்கிட்ட?
மழை ஆரம்பித்தவுடன் பூமியினுடைய வெப்பு குறையும் அளவிற்கு மழை பெய்யாது.
ஏழு மணி இருக்கும்.
வெப்பத்தை என்ன பண்ணும்? கிளப்பி விடும். அந்த வெப்பத்தை கிளப்பும் பொழுது நோய் கிருமிகள் தொற்று நோய்களை ஏற்படுத்துவதோடு ஜீரணத்திற்கு தேவையான வெப்பநிலை மாறுபாடு ஏற்படுவதால் செரிமான கோளாறு ஏற்பட்டு பல பிரச்சனைகளுக்கு காரணமாகும், பல நோய்களுக்கு காரணமாகும்.
இல்லையா? போடுவோம், போடுவோம், போடாமல் இருப்போம். போடுவோம், போடுவோம், நல்லா ஓடும்ல, ஓடாது.
அப்போது நாம் எக்ஸ்ட்ராவாக அதுக்கு வேலை கொடுக்குற மாதிரி மாமிசம் கொடுத்தோம்னா உடலில் வெப்பநிலை மாறுபாடு காரணமாக அஜீரண கோளாறு ஏற்படுவதால் தான்
சூரியன் போடுவோம், எப்படி வரும்? பார்ப்போம், ஃபோன் பண்ணி பார்ப்போம். நாங்கள் தான் யானை மீட்டிங் உட்காந்துருக்காங்க.
இந்த பிரச்சனையெல்லாம் கூடும்.
பார்ப்போம்.
அதனால தான் நம்ம பெரியவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கெட்ட கொழுப்புகள் படிவது மட்டும் இல்லாமல் தோல் சம்மந்தப்பட்ட நோய்களும் கூட வந்துடும்.
ஃபோன் பண்ண மகன் மகன் பேசினாருல்ல, ஒரு ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு பேசினாப்புல. என்ன கேட்குறாங்க,
இதெல்லாம் நினச்ச நம்ம பெரியவங்க என்ன பண்ணாங்க, இந்த புரட்டாசி மாதம்தான் பெருமாளுக்கு வந்து உகந்த மாதம், அதில் நீங்கள் மாமிசம் எடுக்க வேண்டாம்.
சரி.
அதே மாதிரி இப்போ கார்த்திகை மாதமும் அதோடு சேர்ந்த மாதங்களாக தான் வருது.
ஆமாம், சூர்யா வெளியே கிடக்கு.
அப்படி வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் தூறலோடு போயிடும் மழை.
அப்புறம் பிரேக்லாம் போடணும். அங்கே தானே கிடக்கு.
அப்போ வந்து உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். அப்போ வந்து ஜீரண சக்தி குறையும்.
போட்டோம்னா வண்டியெல்லாம் போட்டோம்ல.
அப்போ ஜீரண சக்தி குறையும் பொழுது பல நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
போடலை. ஆ பஸ்ஸு உடஞ்சி அதெல்லாம் ஓடாது.
தோல் சார்ந்த நோய்கள், மூச்சு திணறல், இதய துடிப்பு, இந்த மாதிரிலாம் வரும். அப்போ அந்த அறிவியல் முன்னேற்றமெல்லாம் வருவதற்கு முன்னதாக நமது பெரியவர்கள் நமது உடலின் நுணுக்கங்களை அறிந்து, காலத்தின் தன்மை அறிந்து, பருவகாலங்களை அறிந்து எந்த மாதிரி உணவை உட்கொண்டால் நம் உடலுக்கு சிறப்பு என்பதை கண்டறிந்ததால் தான் மாமிச உணர்வை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று, அதுவும் குறிப்பாக ஐப்பசியிலே தவிர்க்க வேண்டும், புரட்டாசியிலே தவிர்க்க வேண்டும், கார்த்திகையிலே தவிர்த்தால் நல்லது என்றுதான் ஆன்மீக பெரியவர்கள் ஆன்மீக விஷயங்களை நமக்கு கார்த்திகைக்கு இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுறதுலேருந்து பழனி முருகனுக்கு மாலை போடுறதுலேருந்து இந்த மாம்ச உணர்வை தவிர்க்கும் பொழுது உடல் நலத்தை பேணுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்பது இந்த காணொளி நமக்கு சுட்டி காட்டுகிறது என்று கூறி முடிக்கிறேன்.
பஸ்ஸு கிடையாது. உடஞ்சி தான் நம்ம நம்ம போட்டு போட்டு பார்ப்போம். சரி, நான் ஃபோன் பண்ணுறேன், முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
நன்றி, வணக்கம்.